இலங்கையில மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற Ganemulla Sanjeewa என்று சொல்லப்படுற போதைப்பொருள் கடத்தல்காரனுடைய படுகொலை சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் கடந்திருக்கு. ஆனால் இந்த கொலையில பிரதானமான சந்தேக நபராக இருக்கிற துப்பாக்கிச்சூடை நடத்தினவருக்கு நீதிமன்றத்துக்குள்ள போய் சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கியை மறைச்சு கொண்டு போன இருபத்தி அஞ்சு வயதான பெண் இதுவரைக்கும் கைது செய்யப்படலை. அந்த பெண் யாருன்னு சொல்லி அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் கூட அந்த பெண்ணை கைது செய்யறதுக்கு பொதுமக்களினுடைய உதவியை போலீஸ் நாடி இருக்கு. புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த பெண்ணோட தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு உதவின குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தினுடைய ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே ஊகிக்கப்பட்ட மாதிரி ஒரு கேங் வார் தான் இதுக்கான காரணம்ன்றதை இன்றைக்கு பாராளுமன்றத்திலையும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நடத்தப்பட்ட விசாரணைகள்ல ஏராளமான ரகசியங்கள் வெளிவந்திருக்கு. இன்னும் சில தகவல்கள் வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கு. நேற்று என்ன நடந்தது என்றதை பற்றி முழுமையான தகவல்களை நேற்றைய காணொலியில பதிவேற்றியிருந்தேன். இன்றைக்கு இரண்டாவது நாள் இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் கடந்ததுக்கு பிறகு என்ன நடந்திருக்கு, வெளிவந்திருக்கிற தகவல்கள் என்னன்றதை பற்றி முழுமையான தகவல்களை இந்த ஒரு காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்த சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் கடந்திருக்கு. நீதிமன்றத்துக்குள்ள நீதிபதிக்கு முன்னிலையில ஒரு சந்தேக நபர் விசாரிக்கப்படும் போது நடந்திருக்கிற படுகொலை சம்பவம்ன்றதால இது இந்த அளவுக்கு பரபரப்பா பேசப்படுது. குற்றவாளி கூண்டுல வச்சு அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அஞ்சு தடவை இல்லாட்டி ஆறு தடவை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. அஞ்சு ஆறு தோட்டாக்கள் பாஞ்சிருக்குன்றதும் நேற்று உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கிச்சூட்டுக்கான பிரதான காரணம் கேங் வார், இந்த பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு இடையில இருக்கிற போட்டி தான் காரணம் என்றது நேற்றே ஊகிக்கப்பட்டிருந்தது. அது இன்றைக்கு பாராளுமன்றத்திலையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவால உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கிற விசாரணைகள்ல இந்த மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதுல பிரதானமான ரெண்டு சந்தேக நபர்களினுடைய பெயர்கள் வந்து அதிகம் உச்சரிக்கப்படுது. நேற்று இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்து ஒரு சில நிமிஷங்களுக்கு பிறகு இலங்கையில் இருக்கிற ஒரு பிரபலமான வானொலி அலைவரிசைக்கு வந்து துபாயில் இருக்கிற போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட ஒரு நபர் தொடர்பு கொண்ட, அந்த ஊடகவியலாளரை தொடர்பு கொண்டு, அவர் தேசிய விருதுகளையும் பெற்றிருக்கிற ஒரு ஊடகவியலாளர், தன்னுடைய அடையாளத்தை மறைச்சு வாழ்ற ஒரு ஊடகவியலாளர் என்றதும் முக்கியமானது. போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமா தொடர்ச்சியான தகவல்களை வெளியிட்டு வர்ற ஒரு ஊடகவியலாளர், அவருக்கு வந்து இந்த துபாயில் இருக்கிற போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர் அவரை தொடர்பு கொண்டு இந்த படுகொலையை செய்தது தான் தான் என்ற விஷயத்தை ஏற்றுக்கொண்டதா ஒரு குரல் பதிவு வந்து நேற்றிலிருந்து பரபரப்பா சோசியல் மீடியாலையும் பேசப்பட்டிருந்தது. கமாண்டோ சலிந்தன்னு சொல்லப்படுற நபர் தான் இந்த மாதிரி தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இந்த படுகொலையை செய்தது நான் தான் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனா உண்மையிலேயே அவர் தான் இந்த படுகொலையை செய்தாரா என்றது இதுவரைக்கும் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்படலை. இவரும் கணேமுல்ல சஞ்சீவோட நெருக்கமா செயற்பட்டு பிறகு பிரிஞ்சு போன ஒரு நபர் இப்ப துபாயில தலைமறைவாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல் வந்து ஊடகங்கள்ல பேசப்படுது. இரண்டாவது சந்தேக நபர் கெஹெல் கெஹெல் பத்தர பத்மே இல்லாட்டி கெசல் பத்தர பத்மே என்று சொல்லப்படுற நபர் பிரதானமான சந்தேக நபரை இருக்கலாம். அவரினுடைய வழிநடத்தலின் அடிப்படையில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்படலாம் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும் சந்தேகிக்கப்படுது. இந்த பத்மே என்று சொல்லப்படுற நபருக்கும் கணேமுல்ல சஞ்சீவவுக்கும் இடையில யார் பெரியவர் என்றதை நோக்கமாக கொண்டு நீண்ட காலமா ஒரு போட்டி இருந்திருக்கு. நான் தலைவனா நீ தலைவனான்ற மாதிரியான போட்டி இருந்திருக்கு. நான் உன்னை படுகொலை செய்யறதுக்கு முதல்ல முடிஞ்சா என்ன நீ படுகொலை செய்து கொள் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் அதே அந்த ஊடகவியலாளருக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியில இந்த பத்மே என்று சொல்லப்படுற நபர் இதுக்கு முதல்லையும் சொல்லியிருக்கிறார். எந்த சந்தர்ப்பத்தில் வேணும்னாலும் Ganemulla Sanjeewa நான் படுகொலை செய்ய முடியும் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். அவரினுடைய வழிநடத்தலின் அடிப்படையில் இந்த படுகொலை சம்பவம் நடந்திருக்கலாம் என்றது நோக்கமாக கொண்டும் விசாரணைகள் ஒரு பக்கம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இதே நேரம் இந்த துப்பாக்கிச்சூட நடத்தின சந்தேக நபர் குற்றம் நிரூபிக்கப்படாத நீதிமன்றம் தான் குற்றவாளி இல்லையான்னு சொல்லி சொல்ல வேண்டியிருக்கு. நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ஏன் சந்தேக நபர் சந்தேக நபர்னு சொல்லி எல்லாரும் சொல்றீங்கன்னு சொல்லி. போலீசால கைது செய்யப்படும் போது முதல்ல ஊடகங்களே இருந்தாலும் சரி, அதை பற்றி கதைக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, சந்தேக நபர் என்று தான் சொல்ல வேண்டியிருக்கு. குற்றம் நிரூபிக்கப்பட்டதுக்கு பிறகு அவர் குற்றவாளி என்றது நீதிமன்றம் அறிவிக்கும். முப்பத்தி நாலு வயதான கொலையாளி சம்பந்தமான தகவல்கள் படிப்படியா வெளிவந்து கொண்டிருக்கு. ஆரம்பத்தில் இவர் கைது செய்யப்பட்டதுமே நேற்று போலீஸ் ஊடக பேச்சாளர் முதல்லேயே சொன்ன ஒரு தகவல், முப்பத்தி நாலு வயதானவர், ஊடகங்களில் வெளிவந்த தகவல்களும் கமாண்டோ படைப்பிரிவினுடைய முன்னாள் உறுப்பினர் என்றது அந்த தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அவருடைய பேர் சம்பந்தமா மிகப்பெரிய சர்ச்சைகள் நேற்றிலிருந்து தொடர்ச்சியா பேசுபொருளாகி கொண்டிருக்கு. போலீஸ் ஊடக பேச்சாளரினுடைய கருத்தின்படி, நேற்றைய கருத்தின்படி அந்த சந்தேக நபரினுடைய பேர் அஸ்மன் ஷெரீப்தீன் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். இதில் மூடி மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இப்ப ஒரு தமிழ் பேரோ முஸ்லீம் பேரோ இஸ்லாமியருடைய பேரோ சொல்லப்படும் போது இலங்கை மாதிரியான ஒரு நாட்டில் வந்து அது தேவையில்லாத ஒரு பதற்றத்தை உருவாக்கும். அண்மையில யூகேல நடந்த மிகப்பெரிய கலவரத்துக்கு காரணம் கூட அந்த சந்தேக நபரினுடைய பெயர் வந்து சொல்லப்பட்டது, அவருடைய பின்னணி வந்து வெளிப்படுத்தப்பட்டது. இலங்கை மாதிரியான ஒரு நாட்டில் ஒரு இஸ்லாமியருடைய இல்லாட்டி தமிழருடைய பேர் வந்து இந்த மாதிரியான குற்றச்சம்பவத்தோட வெளிப்படுத்தப்படும் போது அது தேவையில்லாத பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தும். சில நேரங்களில் வேற விதமாக கூட அது திசை திருப்பப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப போலீஸ் வந்து சந்தேக நபர்களினுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தும் போது இன்னும் கவனமா இருக்க வேண்டியது கட்டாயமானது. அஸ்மன் ஷெரீப்தீன் என்று சொல்லி இந்த நபர் வந்து நேற்று முதல்ல அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். இன்றைக்கு பாராளுமன்றத்திலையும் அரசாங்கம் நடத்தின ஊடக சந்திப்பிலையும் அவருடைய பேர் பிழையா இல்லாட்டி வித்தியாசமா சொல்லப்பட்டிருக்கு என்ற மாதிரியான கருத்து சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் நலிந்த ஜெயதிசவும் இதை உறுதி செய்திருக்கிறார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் பாராளுமன்றத்தில் இந்த கருத்தை வந்து இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். அஸ்மன் ஷெரீப்தீன் என்று சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளரால் நேற்று இவர் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இவர் வேற வேற பெயர்களில் வந்து நடமாடி இருக்கிறார். இவருடைய இப்போதைய தகவலின் அடிப்படையில சமிந்து டில்ஷான் என்றது அவருடைய பேருன்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுவும் எந்த அளவு அவருக்கு உண்மையானது என்றது தெரியாது. சட்டத்தரணி ஐடியில வந்து கொடிக்காரகே கசூன் பிரபாத் என்ற பெயர்ல வந்து அவர் நடமாடி இருக்கிறார். இந்த ஐடி சம்பந்தமாகவும் மிகப்பெரிய சாட்சிகள் நேற்றிருந்து பேசுபொருளாகி இருந்தது. சட்டத்தரணிகள் சங்கத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு அடையாள அட்டையை வந்து இவர் எப்படி பெற்றுக்கொண்டிருக்க முடியும்? அது சில நேரங்களில் ஃபேக்கா இருக்கலாம் என்று சொல்லி நேற்று பேசப்பட்டிருந்தது. ஆனால் சில நேரங்களில் உள்ள இருக்கிற யாராவது இந்த மாதிரியான சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய அடையாள அட்டையை இவருக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்களா என்ற சந்தேகம் கூட முன்வைக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு வந்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு அறிக்கையை தெளிவுபடுத்தல இது சம்பந்தமாக விடுத்திருக்கு. இது ஒரு போலியானது, இந்த அடையாள அட்டைக்கும் தங்களுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்ற விஷயத்தை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உறுதி செய்திருக்கு. இப்ப இவருடைய உண்மையான பேர் வந்து இதுதான் என்று சொல்லி நூறு வீதம் தெரியாது. மூன்று பேர்களில் வந்து இதுவரைக்கும் நடமாடி இருக்கிறார். போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு நபர், ஐஸ் போதைப் பொருள் அதிக அளவுல பயன்படுத்தக்கூடியவர் என்றதும் விசாரணைகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த சந்தேக நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்றதை வந்து நேற்று அவருடைய சிரிப்பே வெளிப்படுத்தி இருந்தது. ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னனை நீதிமன்றத்துக்குள்ள போய் நீதிபதிக்கு முன்னால குற்றவாளி கூண்டில் இருக்கிற நபரை சுட்டு படுகொலை செய்து அங்கிருந்து வெளியேற முடியும், அதுக்கு பிறகு கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு சிரிப்போட இருக்க முடியும் என்று சொன்னா அது இந்த மாதிரியான நபர்களால மட்டும்தான் முடியும். இதுக்கான பேரம் பேசப்பட்டது ஒப்பந்த அடிப்படையில் இந்த படுகொலை நடந்திருக்கு என்றது இப்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒன்றரை கோடி ரூபாய் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு இந்த நபருக்கு. ஆனா இதுவரைக்கும் ரெண்டு லட்சம், இந்த சம்பவம் நடக்கும் வரைக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டும்தான் இந்த கைது செய்யப்பட்டிருக்கிற சந்தேக நபருடைய கைகளுக்கு கிடைச்சது என்றதும் விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இவர் ஏற்கனவே ஏழு படுகொலை சம்பவங்களோட தொடர்பு பட்டவர். சீதுவ பிரதேசத்திலையும் கல்கிசை பிரதேசத்திலையும் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறார். அங்கிருந்து தப்பி போய் வெளிநாட்டுக்கு, இந்தியாவுக்கு தப்பி போறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கு என்ற தகவல் வந்து இப்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதே நேரம் ஷெரீஃப்தீன் என்று சொல்லப்படுற உண்மையான அஸ்மன் ஷெரீஃப்தீனுடைய சகோதரர் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை பதிவு செய்திருக்கிறார். தன்னுடைய சகோதரரோட பேர் இந்த மாதிரி பிழையா பயன்படுத்தப்பட்டிருக்கிறதால சமூகத்துல வந்து அவருடைய பேருக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கு, அநீதி இழைக்கப்பட்டிருக்கு என்றதை காரணம் காட்டி நீதிமன்றத்துல ஒரு மனு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணிகளும் இந்த விஷயத்தை வந்து நீதிமன்றத்துல சுட்டி காட்டியிருந்தாங்க. ஆனா நீதிபதியால் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, சந்தேக நபர் இதுவரைக்கும் நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்படலை. நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு இந்த மனுவை சமர்ப்பிக்க முடியும்னு சொல்லி நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த சந்தேக நபர், மூன்று பேர்களோட நடமாடி இருக்கிற சந்தேக நபர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிட்ட நேற்று இரவு எஸ்டிஎஃப் ஆல ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இவரோட சேர்த்து இன்னும் ஒரு போலீஸ் அதிகாரியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இவருடைய கைகளுக்கு துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்த சட்டத்தரணி வேடம் போட்டு நீதிமன்றத்துக்குள்ள போய் அந்த பெண்ணும் வந்து தலைமறைவாகி இருக்கிறாங்க. இருபத்தி அஞ்சு வயதான ஒரு பெண்ன்றது அடையாளம் காணப்பட்டிருந்தது. புகைப்படங்கள் போலீசாலேயே ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இஷாரா செவ்வந்தி என்று சொல்லப்படுற நீர்கொழும்பு பிரதேசத்தை சேர்ந்து இருபத்தி அஞ்சு வயதான பெண்ணை தேடி விசாரணைகள் நடத்தப்படுது. இவங்க சம்பந்தமான தகவல்களை போலீஸுக்கு சொல்லும் போது தகுந்த சன்மானம் கொடுக்கப்படும் என்றதையும் போலீஸ் அறிவிச்சிருக்கு. இப்படி கைது செய்யப்பட்டிருக்கிற ரெண்டு சந்தேக நபர்களையும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இந்த பெண்ணுக்கு உதவி செய்த நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தினுடைய போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். துப்பாக்கிச்சூடு நடத்தின சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் கடந்ததுக்கு பிறகும் கூட அந்த பெண் எங்கன்றது இதுவரைக்கும் தெரியாது. துப்பாக்கிச்சூடு நடந்ததுக்கு பிறகு ரெண்டு பேரும் வெளியேறி இருந்தாலும், நீதிமன்ற வளாகத்திலிருந்து வெளியேறி இருந்தாலும் வேற வேற திசைகள் நோக்கி பயணம் செய்திருக்கிறாங்க. ஆனா உள்ள வரும் போது ரெண்டு பேரும் ஒண்டா வந்திருக்கிறாங்க. ஒரு சில நிமிஷங்கள் வித்தியாசத்துல ஒண்டா வந்திருக்கிறாங்க. துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுறதுக்கு முதல்ல ஒரு ஹோட்டல்ல இருந்து தான் இந்த ரெண்டு பேரும் வந்ததா கூட இப்ப விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. இந்த கைது செய்யப்பட்டிருக்கிற போலீஸ் அதிகாரியையும் துப்பாக்கிச்சூடு நடத்தின சந்தேக நபரையும் தடுத்து வச்சு விசாரணை செய்ததுக்கு பிறகு நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லியும் நீதிமன்றத்தால் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம்ன்றது சில கேள்விகளை எழுப்பியிருக்கு. போலீஸ் தரப்பு மேலையும் பாதுகாப்பு தரப்பு மேலையும் சில நபர்கள் விரல் நீட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிரதானமான சில காரணங்கள் இருக்கு. ரெண்டு காரணங்களை இந்த காணொலியில நான் குறிப்பிட்டேன். இதை பற்றி இன்னும் ஒரு காணொலியில நம்ம விளக்கமா கதைக்கலாம். முதலாவது விஷயம், சோசியல் மீடியால வைரலா போய் கொண்டிருக்கிற ஒரு காணொலி. இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதுக்கு பிறகு அந்த சாட்சி கூண்டில் இல்லாட்டி குற்றவாளி கூண்டில் அந்த சந்தேக நபர் Ganemulla Sanjeewa சில நிமிஷங்கள் வரைக்கும் அப்படியே போடப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. போலீஸ் அதிகாரிகள், எஸ்டிஎஃப் அதிகாரிகள் சுற்றி நிற்கிறாங்க. உயிர் இருக்கு உயிர் இருக்கு என்ற மாதிரி அந்த காணொலியில வந்து யாரோ சொல்றது கேட்குது. ஆனா போலீஸ் அதிகாரிகள் அதை பற்றி பெருசா எதுவுமே கவனிச்ச மாதிரி இல்லை. செத்தா சாகட்டும் என்றது சில நேரங்கள் ஒரு காரணமா இருக்க முடியும். இல்லாட்டி சாகும் வரைக்கும் நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம் என்றதும் காரணமா இருக்க முடியும். இந்த மாதிரி அவசர அவசரமா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாததுக்கான காரணம் என்னன்ற ஒரு கேள்வியை, சந்தேகத்தை வந்து இந்த காணொளி எழுப்பியிருக்கு. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, Ganemulla Sanjeewa சொல்லப்படுற நபர் ஒரு சாதாரணமான நபர் கிடையாது. சாதாரணமான நபர் கிடையாதுன்னு சொல்லி சொல்றதுக்கான காரணம் பெருமைக்காக இல்லை. இவர்கிட்ட இருந்து சில முக்கியமான தகவல்கள் வெளிவரும் சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. பாதுகாக்கப்பட வேண்டிய தகவல்கள் கிடைக்கும் வரைக்கும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படும் போதும் கூட கடுமையான பாதுகாப்புகள் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இவரை நேற்று கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தும் போது மூன்று வழக்குகள் விசாரணைக்கு வர இருந்ததா சொல்லப்படுது. ஒன்று, கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தினுடைய இலக்கம் ஒன்பது நீதிமன்றத்துல இவர் முன்னிலைப்படுத்தப்பட இருந்தார். அவர் வந்து ஆள் அங்க கூட்டி வந்து முன்னிலைப்படுத்த சொல்லி நீதிமன்றத்தால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த படுகொலை சம்பவம் நடந்தது இலக்கம் அஞ்சு நீதிமன்றத்துல, நீதிமன்றத்துக்குள்ள விசாரணை நடத்தும் போது நடத்தப்படும் போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இலக்கம் அஞ்சு நீதிமன்றத்துக்குள்ள இந்த சந்தேக நபர் நீதிமன்றத்துல வந்து முன்னிலைப்படுத்த வேண்டிய ஒரு தேவையே இருக்கலன்னு சொல்லி சொல்லப்படுது. வழக்கமாவே இலக்கம் அஞ்சு நீதிமன்றத்துல இந்த சந்தேக நபர் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படும் போது தொழில்நுட்ப உதவிதான் பெற்றுக்கொள்ளப்படும். ஜூம் மூலமா, ஸ்கைப் மூலமா தான் இவர் விசாரிக்கப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுது. இது சிறைச்சாலைகள் திணைக்களத்தாலையும் உறுதி செய்யப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். இப்ப சிறைச்சாலைகள் திணைக்களம் இதுக்கு கொடுத்திருக்கிற விஷயம் விளக்கம் என்னன்னு சொன்னா, இலக்கம் ஒன்பது நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்த சொல்லி ஏற்கனவே நீதிபதியால் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அப்படி கூட்டி போகும் போது இலக்கம் அஞ்சு நீதிமன்றத்திலையும் காணொலி மூலமா அவரை முன்னிலைப்படுத்தாம நாங்க நீதிமன்றத்துக்கு கூட்டி போறோம். அப்ப அந்த நீதிமன்றத்திலையும் அவரை முன்னிலைப்படுத்தலாம் என்ற அடிப்படையில தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது என்றதை சிறைச்சாலைகள் திணைக்களம் ஒரு விளக்கமா கொடுத்திருக்கு. ஆனா இங்கே எழுப்பப்படுற சந்தேகம் என்னன்னு சொன்னா, கொழும்பு இலக்கம் ஒன்பது புதுக்கடை நீதிமன்றத்தினுடைய இலக்கம் ஒன்பது நீதிமன்றத்துல இவர் முன்னிலைப்படுத்தப்பட இருந்தார். நீதிபதி அங்கு வரவும் இல்லை. அந்த இலக்கம் ஒன்பது நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வரல. அதுக்கு பிறகு இலக்கம் அஞ்சு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்படுறார். வழக்கமாவே காணொலி மூலமா விசாரிக்கப்படுற நபர் திடீரென்று சொல்லி இலக்கம் அஞ்சு இந்த படுகொலை நடந்திருக்கிற நீதிமன்றத்துக்குள்ள முன்னிலைப்படுத்தப்பட வேண்டிய அவசியம் என்ன என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு. இதையும் தாண்டி இந்த தகவல் எப்படி ஏற்கனவே முதல்லையே இலக்கம் ஒன்பதுக்கு வர்ற சந்தேக நபர் Ganemulla Sanjeewa இலக்கம் அஞ்சு நீதிமன்றத்துக்குள்ளேயும் கூட்டி வரப்படுவார் என்ற தகவல் சில நபர்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்க முடியும். ஒன்று சிறைச்சாலைகள் அதி சிறைச்சாலைகள் திணைக்களத்தினுடைய அதிகாரிகள், இரண்டாவது பாதுகாப்பு கொடுக்கிற எஸ்டிஎஃப் அதிகாரிகள், மூன்றாவது சட்டத்தரணிகளுக்கு இந்த தகவல் தெரிஞ்சிருக்க முடியும். ஆனா இந்த தகவல் எப்படி கசிஞ்சது? பாதுகாப்பு தரப்பு பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு, இந்த படுகொலையை திட்டமிட்ட நபர்களுக்கு இந்த தகவலை, ரகசியமான தகவலை முன்கூட்டியே சொல்லியிருக்கா என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கு. இது சம்பந்தமா சிறைச்சாலைகள் திணைக்களம் ரெண்டு விசாரணைகளை இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கு என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதை பற்றி முதல் தடவையா ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அமைச்சர்களோடு நடந்த சந்திப்புல இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கு என்ற தகவல் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. இந்த போதைப்பொருள் கடத்தல் பாதாள உலக நடவடிக்கைகள் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று சொல்லி சபதம் எடுத்திருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற மாதிரி ஒரு செய்தியையும் ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்த சம்பவம் சம்பந்தமான அடுத்த கட்ட விசாரணைகளுக்கு பிறகு இன்னும் மிக முக்கியமான நபர்கள் பற்றின தகவல்கள் வெளிவர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுடையும் உறவினர்களுடையும் முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.